கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல்பதம் நாளும் கொடு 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 பரிவாலே, சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகிலேயே, வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான் நோக்க அரியவன் கான் நுண்ணியரில் நுண்ணியன் கான், எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்புரான் துசுன, ரத்தனசாமி தம்புரான் துசுன, பாக்கியலிங்க தம்புரான் துசுன, இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சித் சென்னை வடபழனியில் நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். இது எச்சில் படாதது என்று அழைக்கப்படும். அகரம் உகரம் மகரம் மூன்றையும் ஒருங்கிணைக்கும் போது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று அழைப்பார்கள். இந்த மூன்றும் உணரப்படும் போது இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இல்லை, இறைவன் நுண்ணீரில் நுண்ணினாகவும் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள முடியும். அதை உணரணும், அப்போதான் தெரிய முடியும். அது என்னது உணருது தெரியுதுன்னா, இறைவன் மிக பெரியவன், அவர் அணுவிற்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பால் இருப்பது என்று சொன்னார். பால் என்றால் பழமையான அந்த தமிழ் சொல்கிறோம்ல, அந்த இல் அந்த பழமையான இறைவன், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியா வடிவமான இறைவன். ஆதி என்றால் ஆதி, ஆதி மூலம் என்று அழைக்கப்பட்டார். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுக்கும் நுட்பமான வேறுபாடுகள் இருக்குது. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல் பொருள் வழங்கி கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதி சக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாய் வழங்கப்பட்டது தான் ஆதி மூலம். அந்த ஆதி மூலம் தான் ஓங்காரம், பிரணவ மந்திரம் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அது எச்சில் படாதது என்று சொல்லப்பட்டது. அப்படின்னா இதுவரை யாரும் எந்த மொழியிலையும் ஓங்காரத்தை சொல்லலைன்னு அர்த்தம். அப்போ நாம் சொல்கிறோம், மற்றவங்க சொல்கிறோம்னாக்கா அது வந்து நம்முடைய மொழி அறிவுக்கு உட்பட்டதை தவிர உண்மையான அனுபவத்தை அது உணர வைக்க முடியாது. தேன் எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி வீசும், சூரியன் எப்படி சுடும், இதெல்லாம் அவங்கவுங்க அனுபவித்து பார்த்தா தான் தெரியுமே தவிர வார்த்தைகளால் விளக்கினால் யாராலையும் விளக்க முடியாது. அதுபோல் இறை அனுபவம் என்பதை அவங்கவுங்க அனுபவித்து தான் பார்க்க முடியும் தவிர வார்த்தைகளால் விளக்க முயன்றால் அது யாராலையும் முடியாது. அதனால தான் ஓங்காரம் என்பது எச்சிலால் படாதது என்று சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட ஓங்காரத்தை நுட்பமாக ஆராய்ந்து தமிழ் சித்தர்கள் ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து வழங்கி அதுலேருந்து மூ ஆறு குறியீடுகளை நமக்கு சிறப்பாக வழங்கியிருக்காங்க. இந்த மந்திரத்தை லட்சம் முறை கோடி முறை சொன்ன நோக்கத்தோடு நீங்கள் இந்த மந்திரத்தை ஆ உ இ ஓ ஏ எம் இதை மட்டும் நீங்கள் நுட்பமாக உணர்ந்து இதை சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த துன்பமும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்க முடியும். எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரம், ஆத்ம சக்கர மந்திரம், அடிப்படை மந்திரம் நம்முடைய ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உடம்பு சரியில்லை நிறைய பேர் வேண்டியிருக்காங்க. மருத்துவமனையில் இருக்கிறோம், உடம்பு முடியல, ரொம்ப காலமாக தலைவலி வருது, வயிற்று வலி வருது, அந்த வலி இந்த வலி, பல வகையான வலிகளுக்காக வேண்டிட்டு இருக்காங்க.
இடுப்பு வலி, மூட்டு வலினால வயசானவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய விதமாக. எல்லாருக்கும் சீக்கிரமாக குணமாகணுன்று நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இனி எல்லாம் ந இனி எல்லாம் ந நன்மையே நன்மையே நன்மையன்றதை வந்து வாழ்நாளில் பலப்படுத்தி நிச்சயமாக உதவி செஞ்சு அதை நிரூபிக்கிறாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இறைவன் மிக பெரியவன் என்று சொல்வார்கள். இறைவன் நுண்ணீரில் நுண்ணியனாகவும் இருக்கிறார் என்று திருத்தி சொன்னது தமிழ் சித்தர்கள், இந்திய ம ஞானிகள் எல்லாருமே. இறைவன் நுண்ணீரில் நுண்ணியன், அதே சமயம் இறைவன் அந்நீரில் அந்நியனாகவும் இருக்கிறார். அதாவது அந்நியரில் அந்நியன் அர்த்தம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மொபைல் ரொம்ப ஹேங் ஆகினே இருக்குது. அதனால் வந்து எல்லாருக்காகவும் இன்றைய தினத்தில் சிறப்பாக வேண்டிக்கிறோம்.
இப்போ கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். ஆனால் என்ன செய்யறது அப்படின்னு எல்லாம் தெரியாது. அதுக்குன்னெல்லாம் மாற்று பகுதியிலேருந்து வந்த யாராக இருந்தாலும் இந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. பாராட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கர்ம வினைகள்லேருந்து நீங்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ பி ஆ உ ஆ உ இ ஓ ஏ இ ஆ உ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ இம் ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இம் ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். மொபைல் வந்து ஹேங் ஆகுது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக பிரார்த்தனை முடிக்கிறேன். நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ வாழ்க்கையில், நம்ம இந்த அழ திருப்போரூர் கந்த சஷ்டிக்காக நமக்கு உதவி செஞ்சவங்களாம் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, நேரில் பார்க்கும்போது அவங்க செய்த உதவியை மற்றவங்ககிட்ட சொல்லி நன்றி பாராட்டினால்தான் கர்ம வினை தீரும். அதனால் இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. அருவி நோச்சு அரு நோச்சு. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. ஆ உ இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ ஆ உ இ இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ எம். ஆ ஓ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. பாராட்டி ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்லாம் அதிகமாக இருக்குது. உடம்பு ஒரு பக்கம் அசதியாக இருக்குது, மொபைல் கொஞ்சம் ஹேங் ஆகுது. அதனால் பொதுவான பிரார்த்தனையோட நம்ம நிறைவேற்றிக்கிறோம். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பில் இருப்பார். ஆனால் நம்ம உடம்புல இருக்காருன்னா இருக்கார். ஆனால் எப்படி இருக்கார், எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாருன்னெல்லாம் நமக்கு சொல்ல தெரில, சொன்னாலும் புரியல. அதனால் கடவுள் தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார். இந்த உடம்பு முழுக்க கடவுளுடைய மயம். நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் என்ன ஆகுது? இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ அ. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துகள். வாயில் சம்பாதிச்சு. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ இ இம். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. கருத்துக்கள் பதிவிடும் அனைவருக்கும் நன்றி. டிவி ரொம்ப ஹேங் ஆகுது, மொபைல் ஹேங் ஆகுது, அதனால் நிறுத்திக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். சென்னை வடபழனி யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை.
ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். கருத்துக்கள் பதிவிடும் அனைவருக்கும் நன்றி நன்றி. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை.